இந்த வீடியோவில் நம்ம ரெண்டு விதமான நியூஸ் பார்க்க போகிறோம். அதில் முதல் நியூஸ் என்ன அப்படின்னா ரொம்பவே சோகமான ஒரு நியூஸ். அதுலேயும் குறிப்பாக கன்னட மக்களுக்கு இது மிகப்பெரிய ஒரு சோகமான நியூஸ். பிரபல கன்னட நடிகரான தினேஷ் நவகிரகா அவர்கள் சமீபத்தில் இறந்து போயிருக்காரு அப்படிங்கிற செய்தி வெளியாகி கன்னட மக்களுக்கு மிகப்பெரிய ஒரு சோகத்தை ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். தன்னோட சின்ன வயசுலயே கன்னட சினிமாவில் அறிமுகமான இவர் தொடர்ந்து ஏகப்பட்ட படங்கள் பண்ணியிருக்காரு. ரசிகர்கள் மத்தியில் மிகப்பெரிய ஒரு வரவேற்பு பெற்றிருந்த படம் அப்படின்னா நவகிரகா அப்படிங்கிறத சொல்லலாம். அந்த ஒரு படத்தில் தினேஷ் அப்படிங்கிற ஒரு கேரக்டர் பண்ணியிருந்தாரு. அண்ட் அதுக்கப்புறம் அவர் நவகிரக தினேஷ் அப்படின்னு எல்லாராலையுமே அன்பாக அழைக்கப்பட்டிருந்தாரு. கன்னடத்தில் ஏகப்பட்ட சூப்பர் ஹிட் படங்கள் நடிச்சிருக்காரு. குறிப்பாக இவரோட நடிப்பில் வெளிவந்திருந்த வஜ்ரா படமெல்லாம் ரசிகர்கள் மத்தியில் மிகப்பெரிய ஒரு வரவேற்பை பெற்றிருந்துச்சு. சமீபத்தில் கூட ஒரு படம் கமிட் ஆகி நடிச்சு வந்துட்டு இருந்தாரு. மேலும் இவர் நடிப்பில் வந்திருந்த நவகிரகா படம் ரீ ரிலீஸ் ஆக போகுது அப்படிங்கிற மாதிரி கூட ரொம்பவே வைரலாக போய்கிட்டு இருந்துச்சு. இந்த ஒரு நிலையில தினேஷ் அவர்கள் அவரோட வீட்டில் சாமி கும்பிட்டுட்டு இருந்திருக்காரு. அப்போ அவருக்கு சடனாக நெஞ்சு வலி வந்திருக்கு. உடனடியாக அவரை பக்கத்தில் இருக்கக்கூடிய ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டி போயிருந்திருக்காங்க. ஆனால் அவர் இறந்து போயிட்டாரு அப்படின்னு சொல்லவே அவங்களோட குடும்ப நபர்கள் ரொம்பவே அதிர்ச்சியாகி இருக்காங்க. அவர் இறந்துட்டாரு அப்படிங்கிற அஃபிஷியல் நியூஸை சோசியல் மீடியாவில் ஷேர் பண்ணியிருக்காங்க. வெளிவந்ததுலேருந்தே தொடர்ந்து கன்னட ரசிகர்கள் எல்லாருமே கண்டோலன்ஸ் மெசேஜஸை ஷேர் பண்ணி வந்துட்டு இருக்காங்க. அவரோட சொந்த ஊரில் அவரோட உடல் நல்லடக்கம் பண்ண போகுது அப்படிங்கிறது தெரிய வந்திருக்கு. கன்னட சினிமா பிரபலங்கள் எல்லாருமே தங்களோட கண்டோலன்ஸை பதிவு பண்ணி வந்துட்டு இருக்காங்க. இது ஒரு புறம் இருக்க நம்ம பார்க்க போகிற ரெண்டாவது நியூஸ் என்ன அப்படின்னா நடிகர் ஆனந்த்ராஜ் அவர்களை பற்றி தான். தொண்ணூறு காலகட்டங்களில் வில்லனா கலக்குனவர் இப்போ குணச்சித்திர வேடங்களையும் காமெடி வேடங்கள்லையும் ரொம்பவே பட்டை கிளப்பிட்டு இருக்காரு அப்படின்னு நான் சொல்லணும். சமீபத்தில் இவரை பற்றி தெரிய வந்திருக்க விஷயம் என்ன அப்படின்னா ஆனந்தராஜ் அவர்கள் தொண்ணூறு காலகட்டங்களில் தவிர்க்க முடியாத ஒரு வில்லனாக இருந்தார் அப்படிங்கிறதுல எந்த ஒரு சந்தேகமும் கிடையாது. அவர் வந்து பார்த்தீங்கன்னா புகை பிடிப்பார், தண்ணி அடிப்பார், அண்ட் ஏகப்பட்ட விஷயங்கள் கெட்ட விஷயங்கள் எல்லாத்தையுமே படத்தில் பண்ணியிருப்பார். அது எல்லாத்தையுமே அவர் படத்தில் மட்டும்தான் பண்ணுவாராமா. அந்த காட்சி கட்டுன்னு சொன்னால் அடுத்தது அப்படி நிப்பாட்டிடுவார். அதுதான் அவரோட ரியல் லைஃப்லேயுமே அவர் ஃபாலோ பண்ணிட்டு வந்திருக்காரு. பல வருடங்களாக புகைப்பிடிக்கிறதோ தண்ணி அடிக்கிறதோ வேற எந்த கெட்ட பழக்கங்களுமே சுத்தமாக இல்லாமல் ரொம்ப ஒரு கண்ணியமான லைஃப்பை தான் அவர் வாழ்ந்துட்டு வந்திருக்காரு. அதை தான் அவர் சமீபத்தில் ஒரு படத்தோட விழாவில் கூட சொல்லியிருந்தாரு. நான் படங்களில் புகைப்பிடிச்சிருக்கேன், தண்ணி அடிச்சிருக்கேன், கஞ்சா அடிச்சிருக்கேன், இந்த மாதிரி ஏகப்பட்ட விஷயங்கள் படங்களில் பண்ணியிருக்கேன். ஆனால் இது எதையுமே நான் திரையை தாண்டி என்னோட நிஜ வாழ்க்கையில் பண்ணதே கிடையாது. பல வருடங்களாக நான் இந்த ஒரு விஷயத்தை ஃபாலோ பண்ணிகிட்டு இருக்கேன். ரெகுலராக எக்ஸசைஸ் பண்ணுறேன், டைமுக்கு சாப்பிட்றேன். இதனால தான் நான் இப்போவும் ஆரோக்கியமாக இருக்கேன். இந்த பழக்கங்கள் இல்லை அப்படின்னா நம்ம லைஃப் நல்லா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாரு. இதை பார்த்துட்டு ரசிகர்கள் எல்லாமே பயங்கரமாக ஷாக் ஆகிட்டாங்க. கிட்டத்தட்ட பல வருடங்களாக இவர் நம்ம திரைத்துறையில் பார்த்துட்டு இருக்கோம். திரைத்துறையில் இருக்க எல்லாருமே கண்டிப்பாக இந்த ஒரு விஷயத்தில் வீக்காக தான் இருப்பாங்க. அதையும் குறிப்பாக சரக்கு அடிக்கிறதுல ரொம்பவே வீக்காக இருப்பாங்க. அப்படியாப்பட்ட நபர்களில் ஒருத்தர் இப்படி தண்ணியே அடிக்காமல் இவ்வளோ நல்ல மனிதராக இருக்காரு, அதுவும் தொண்ணூறு காலகட்டங்கள்லேருந்து இப்போ வரைக்கும் சரக்கே தொடுறதில்லை அப்படிங்கிறது மிகப்பெரிய விஷயம் அப்படின்னு அவரை பாராட்டி வந்துட்டு இருக்காங்க. இந்த ஒரு விஷயத்தை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? மறக்காம கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்க.
இது வரைக்கும் Connecting டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணனா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. உடனடி அப்டேட்ஸ் பெறுவதற்கு நோட்டிஃபிகேஷன் பெல்லையும் கிளிக் பண்ணிக்கங்க.